About சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு. ஸோ எல்லாருமே வந்து பிக் பாஸ் எயிட்காக வந்து காத்துட்ருக்காங்க. ஸோ பிக் பாஸ் எயிட்கான ஒரு ப்ரோமோ ஷூட் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் வந்து நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரெண்டாவது நாளாக வந்து அந்த பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Vijay Sethupathi வந்து கலந்துக்கிட்டு அந்த ஒரு ப்ரோமோ ஷூட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கிறதா வந்து நியூஸ் பார்க்க முடியுது. ஸோ என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ஏன் பாண்டிச்சேரி அப்படிங்கிற ஒரு கொஷின் வரும். ஏன்னா சென்னையில் தானே வந்து செட் இருக்குது, இவிபியில் தான் வந்து செட் இருக்குது பிக் பாஸ். ஸோ அங்கே தான் வந்து ப்ரோமோ ஷூட்லாம் வந்து நடக்கணும், ஏன் வந்து அங்கே நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிஷியலாக அந்த ப்ரோமோக்காக மட்டும் வந்து அவங்க வந்து பாண்டிச்சேரி போனதுக்கான காரணம் வந்து Vijay Sethupathi அவர்கள் வந்து பயங்கர பிஸியான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ திடீர்னு தான் வந்து கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா இல்லை அப்படின்ற நியூஸ் வந்து இப்போது யார் அப்படிங்கிறத ஃபைனலைஸ் பண்ணுறதுக்காக வந்து Vijay Sethupathi கிட்டே கேட்டு அவங்க ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து அவரோட மற்ற படத்தோட ஷூட்டிங்கும் வந்து போயிட்டுருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா Vijay Sethupathi யை அங்கேயே வந்து இந்த ஒரு ப்ரோமோ ஷூட்டுக்கும் வந்து அவர் நடிச்சு கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம நேற்று பார்த்துருந்தோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர்டாக வந்து அந்த பிக் பாஸ்க்காக வந்து இருந்த ஒரு ஃபோட்டோ. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஃபேன்ஸ் எல்லாரையுமே வந்து நிறைய பேர் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ மீட் பண்ணி அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்ட அந்த ஒரு மூமெண்ட் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து ஒரு வாரம் லேட்டாக தான் வந்து தொடங்கும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் தொடங்குறது, அக்டோபர் செகண்ட் வீக் தான் வந்து தொடங்கும் அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து ப்ரோமோ வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். இல்லைனா இந்த வாரத்து எண்டில் வந்து நம்ம ஏதாவது ஒரு ஐ லோகோவோ ஏதாவது வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். பட் கன்ஃபார்மாக விநாயகர் சதுர்த்திக்குள்ளே நம்ம அப்டேட் வந்துடும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ஒரு அப்டேட்டு. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Vijay Sethupathi வச்சு அந்த ஒரு ப்ரோமோ கான்செப்ட் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் நிறையவே நம்மளுக்கு தெரிய வரும். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.